இப்போ நம்ம tiruchengode சைட்டில் grade beam ஒர்க் பார்த்துட்ருக்கோம். நான் சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த பீமில் ரிங்ஸை வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரியில் வந்து நம்ம ஊக்கு வளைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதோட லென்த் இருக்குது பாருங்கள், இது வந்து மூணு இன்ச்சுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்கோம். மூணு இன்ச்சு போதுமானது. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது இதோட பாண்டிங் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆல்டர்னேட்டாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதோட பாண்டிங் வந்து நல்லாயிருக்கும், நல்லா பற்றி பிடிச்சிருக்கும். ஃபெயிலியர் இந்த மாதிரிலாம் வராதுங்க. நம்ம மேக்ஸிமம் வந்து காலமாக இருந்தாலும் சரி, பீமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஈவன் சின்ன ஒர்க்காக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி தான் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம காம்பவுண்ட் வாலுக்கு டை beam போட்டுட்ருக்கோம். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஊக்கை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி எடுத்து போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், நமக்கு வந்து வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation ஃபீஸ்லாம் வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வரதான் இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.